அனைவருக்கும் வணக்கம். அஸ்வெசும சம்பந்தமான புதிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இரண்டாம் கட்டத்திற்கான பெயர் பட்டியல்கள், அதாவது ரெண்டாம் கட்டம் பதிவு செய்தோருக்கான கொடுப்பனவுகள், பெயர் பட்டியல்கள் போன்ற சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியாக இந்த காணொலி அமையும். முதலாம் கட்டம், ரெண்டாம் கட்டம் மற்றும் மனக்குறை விண்ணப்பங்கள் போன்றவற்றுக்கான வேறுபாடுகள் சம்பந்தமாக உங்களுக்கு போதிய விளக்கங்கள் இங்கு தரப்படும். அஸ்வெசும ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியல்கள் ஜூன் மாதம் வெளிவரும். அந்த அதே காலப்பகுதியில் இந்த மனக்குறை விண்ணப்பித்தவர்களினுடைய பெயர் பட்டியல்களும் அந்த ஜூன் மாதத்தில் ஒரே நேரத்தில் வெளிவரும். மனக்குறை விண்ணப்பம் செய்தவர்களும் அஸ்வெசும ரெண்டாம் கட்ட பே விண்ணப்பித்தவர்கள் விண்ணப்பித்தவர்கள் வீடுகளுக்கு வந்து பார்த்து அந்த கட்டம் நிறைவேறியதன் காரணமாக அவர்களுடைய பெயர் பட்டியல்களும் ஒரே நேரத்தில் ஜூன் மாதத்தில் வெளிவரும். அதன் பின்னர் ஜூலை மாதத்தில் இரு இரு இருவருக்குமான அந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும். எனவே எனவே இது சம்பந்தமான விரிவான விளக்கங்களை பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அஸ்வெசும இரண்டாம் கட்ட பெயர் பட்டியல் ஜூன் மாதம் வெளிவரும். இதனுடன் சேர்த்து குறை, அதாவது மனக்குறை விண்ணப்ப சாரிகளினுடைய பெயர் பட்டியலும் வெளிவரும். இந்த பெயர் பட்டியல் வெளிவருகின்ற நிலையில வீடுகளுக்கு இன்னமும் பார்க்க வரவில்லை என்ற ஒரு குறைபாடு, அதாவது பெயர் பட்டியல் வந்துவிட்டது ஆனால் எங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை என்ற ஒரு ஒரு குறைபாடு பல மக்களிடம் காணப்படுகின்றது. இதற்கு என்ன காரணம் என்பது சம்பந்தமாக தற்போது நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த விண்ணப்பித்த இடம் சார்ந்த பிரச்சனை ஒன்றாக காணப்படுகின்றது. அதாவது ஒரு பிரதேசத்தில் குறிப்பிட்ட குறைந்த எண்ணிக்கையான குடும்பங்கள் விண்ணப்பித்திருப்பார்களாக இருந்தால் அங்கு அந்த வீடுகளுக்கு சென்று அந்த அந்த எண்ணு எண்ணிட்டு பணிகள், அதாவது கணிப்பீட்டு பணிகள், அதாவது அது பதிவு பணிகள் முடிவடைந்திருக்கும். சில இடங்களில் அளவுக்கு அதிகமானவர்கள் விண்ணப்பித்திருந்தால், குடும்பங்கள் விண்ணப்பித்திருந்தால் இங்கு எண்ணிட்டு பணிகள் முடியாதிருக்கும். எனவே இது ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே இவை யாவும் அநேகமாக ஜூன் மாதத்துக்கு முன்னர் அரசாங்க உத்தியோகத்தர்களால் இதற்கான பிரச்சனைகள் சீர் செய்யப்பட்டு நிறைவடையும். இன்னமும் எங்கள் வீடுகளுக்கு கணிப்பீட்டு பணிகளுக்கோ அல்லது எண்ணிட்டு பணிகளுக்கோ வரவில்லை என்று நீங்கள் யாராவது குறைபாடுடன் இருப்பீர்களாக இருந்தால் நீங்கள் உடனடியாக உங்களுக்கு உங்களுக்கு அருகிலுள்ள பிரதேச செயலகங்களில் சென்று அங்கு அதற்கென உள்ள உத்தியோகத்தர்களை நாடி உங்களுடைய சரியான பிரச்சனைகள், உங்களுடைய ஆதாரங்களை காட்டி உங்களுடைய பிரச்சனைகளை தெளிவாக்கி அடுத்த கட்டத்துக்கான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜூன் மாதம் முதலாம் வாரத்தில் உத்தியோகத்தர்கள் உத்தியோகத்தர்களால் ரெண்டாம் கட்ட விண்ணப்பதாரர்களுக்கான வேலைகள் தொடங்குவார்கள். அதாவது ஜூன் மாதத்தில் முதல் வா முதல் வாரத்தில் இந்த உத்தியோகத்தர்களால் ரெண்டாம் கட்ட விண்ணப்பதாரர்களுக்கான வேலைகள் யாவும் பூர்வாங்கமாக தொடங்கப்படும். அதாவது தகவல்கள் பிழையாக வழங்கி இருக்கின்றோம், எனவே அந்த தகவல்களில் நாங்கள் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் சிலர் குழம்பி இருக்கின்றீர்கள். பலர் அப்படியான உங்களுடைய சில குடும்பங்களே அப்படி இருக்கின்றீர்கள். அதாவது வருமானத்தை குறைத்து கொடுத்து விட்டோம் அல்லது வேறு தகவல்களை நாங்கள் மாறி கூட கொடுத்துட்டோம் என்ற ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். எனவே இதனை நாங்கள் சீர் செய்ய வேண்டும் என்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் சீர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் இதில் பிரச்சனை இல்லை என்றதுக்கு காரணம் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அஸ்வெசும முதலாம் கட்டத்தில் அந்த பெயர் பட்டியல் வெளிவந்த போது நீங்கள் இரண்டு விடயங்களை அங்கே செய்யலாம். ஒரு விடயம் மேன்முறையீடு செய்யலாம், ரெண்டாவது ஆட்சேபனை செய்யலாம். மேன்முறையீடு என்று சொல்கின்ற போது நீங்கள் தவறவிட்ட உங்களுடைய பதிவுகள் ஏதாவது அடையாள அட்டை இலக்கங்கள் மாறி கொடுத்திருக்கலாம், அல்லது உங்களுடைய இடங்கள் ஏதாவது பிரச்சனை, அல்லது நீங்கள் கொடுத்த வேறு ஏதாவது தகவல்கள் கூட குறைய கொடுத்திருக்கலாம். அது சம்பந்தமான மேன்முறையீடு செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படும். இது ஓராவது விடயம். ரெண்டாவது ஆட்சேபனை. இந்த ஆட்சேபனை என்று சொல்கின்ற போது நீங்கள் யாருக்காவது வசதி உள்ளவர்களுக்கு இந்த அஸ்வஸ்வத் திட்டம் கொடுக்கப்பட்டிருந்தால் அது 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 கூட ஆட்சேபனையாக நீங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தலாம். எனவே இந்த எனவே பெயர் வந்தால் இணை ஓராங்கட்டம் போலவே இங்கும் ஒரு கால அவகாசம் கொடுக்கப்படும். எனவே இந்த கால அவகாசத்துக்குள் நீங்கள் பிழையாக கொடுக்கப்பட்ட தகவல்களை திருத்தி கொ மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டிருக்கும். இதைவிட நீங்கள் இந்த அது சரி, இந்த ரெண்டாம் கட்டத்துக்கான கொடுப்பனவு எப்போது கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். இது அநேகமாக ஜூலை மாத மாதத்தில் கிடைக்கும். இதில் இன்னொரு விடயம் கூட சிறப்பான விடயமாக காணப்படுகிறது. ஓராம் கட்ட அஸ்வெசுவ கொடுப்பனவுகளுக்குள் ஓ ஓராம் ஓராம் கட்ட அஸ்வெசுவ விண்ணப்பதாரிகள் பலருக்கு அந்த விண்ணப்பத்தில் பெயர் பட்டியல் வராதவர்கள், அதாவது தெரிவு செய்யப்படாதவர்கள், அதன் பின்னர் மனக்குறை விண்ணப்பம் செய்திருக்கின்றார்கள். இந்த மனக்குறை விண்ணப்பங்களும் மீளாய்வு செய்யப்பட்டு அவர்களுக்கும் ஜூலை மாதத்தில் கொடுக்கப்படும். அதாவது ஜூலை மாதத்தில் ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியலோடு பெயர் பட்டியலில் வருகின்ற பயனாளிகளுக்கும் ஜூலை மாதத்தில் மனக்குறை விண்ணப்பம் சம்பந்தமான பெயர் பட்டியல் வந்த பயனாளிகளுக்கும் ஒரே நேரத்தில் இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும். இரண்டு சம்பவங்கள் கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டும். அதாவது ரெண்டாம் கட்ட கொடு ரெண்டாம் கட்ட அஸ்வெசும பயனாளிகளுக்கும் மனக்குறை மனக்குறை விண்ணப்பித்த பயனாளிகளுக்கும் ஒரே நேரத்தில் ஜூலை மாதத்தில் வழங்கப்படும். இன்னொரு விடயம் கூட முக்கியமாக இடம்பெறுகிறது. இன்னமும் எங்களுடைய வீடுகளுக்கு வரவில்லை, பார்க்க வரவில்லை என்ற ஒரு பிரச்சனை இதில் முக்கியம். என்னவென்று சொன்னால் அஸ்வெசும ரெண்டாம் கட் ரெண்டாம் கட்டத்தில் இரண்டு சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டது. அதாவது அஸ்வெசும ரெண்டாம் கட்ட பதிவில், அதாவது இதுவரை பதிவு செய்யப்படாதவர்கள், தவறவிட்டவர்கள், ஓராம் கட்டத்தில் தவறவிட்டவர்கள் ரெண்டாம் கட்டத்தில் பதிவு செய்யலாம் என்ற ஒரு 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 அஸ்வெசும ப ஒரு விண்ணப்ப பதிவீடு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதற்கான சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டது. இது ரெண்டு சந்தர்ப்பங்கள்ட்ட வழங்கப்பட்டது. ஒன்று கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதங்களிலே அந்த நான்காவது மாதங்களில் நடைபெற்றது. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இறுதி காலப்பகுதியில் டிசம்பர் மாதத்தில் நடைபெற்றது. இந்த ரெண்டு காலப்பகுதியும் அந்த பதிவுகள் ரெண்டாம் கட்டத்துக்கான பதிவுகள் பெறப்பட்டன. இவ்வாறு ரெண்டு கட்டங்களில் ஏன் பதிவுகள் பெறப்பட்டது என்று சொன்னால், இதில் ஆரம்பத்தில் பதிய தவறியவர்கள் ஏனென்று சொன்னால் விண்ணப்பித்தோர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருந்தது. அதாவது ரெண்டாம் கட்டத்தில் ஏப்ரல் மாதத்தில் பதிவு செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்ததன் காரணமாகத்தான் டிசம்பர் மாதத்தில் மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது தவறு தவறியவர்களை அங்கு பதிவு செய்ய சொல்லி. எனவே இந்த நேரத்தில் மனக்குறை விண்ணப்பமும் கோரப்பட்டிருந்தது. எனவே இந்த இரண்டு குழப்பங்கள் காரணமாக புதிதாக பதிவு செய்தவர்கள் சிலர் மனக்குறை விண்ணப்பத்தை மாறி பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கூட அந்த அவர்களுடைய வீடுகளுக்கு இந்த உத்தியோகத்தர்கள் சென்று பார்வையிட மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் மாறி பதிவு செய்திருக்கின்றார்கள். இதில் இரண்டாம் கட்டத்திற்கு வர வேண்டிய பல புதியவர்கள் மாறி மனக்குறை பதிவு செய்த சந்தர்ப்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு பிரதேச செயலகங்கள் உடனடியாக அது நீக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நீக்கப்படாதவர்கள், இதில் நீக்கப்படாதவர்கள் இரட்டை பதிவுகளாக தொடர்ந்தும் காணப்படுகின்றார்கள். இவர்களுக்கு கூட அந்த வீடுகளை போய் பார்ப்பது சிரமமாகவும் பிரச்சனைக்குரியதாகவும் இருக்கும். இதில் இந்த ஓராங்கட்ட பதிவு செய்யாமல் ரெண்டாம் கட்டத்துக்கு முதல் முதலாக விண்ணப்பித்தால் மட்டும்தான் உங்களுடைய வீடுகளுக்கு உத்தியோகத்தர்களால் வந்து கணிப்பீடுகளோ அல்லது உங்களுடைய தகவல்களோ பெறுவார்கள் என்பது என்பதுதான் அந்த உண்மை நிலை. மாறாக ரெண்டாம் கட்டத்திற்கு புதிதாக பதிவு செய்ய வேண்டியவர்கள் மாறி மனக்குறை விண்ணப்பத்திற்கு விண்ணப்பித்திருந்தால் உங்களுடைய வீடுகளுக்கு வரமாட்டார்கள். அங்கும் மீளாய்வின் போதுதான் வருவார்கள். எனவே ஓராங்கட்டத்துக்கு விண்ணப்பித்து தெரிவு செய்யப்படாதவர்களும் நீங்கள் ரெண்டாம் கட்டத்திற்கு மாறி பதிவு செய்தால் இங்கும் பெறமாட்டார்கள். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே உங்களிடம் ஒரு கியூஆர் இருக்கின்றது. இருக்கும்போது மீண்டும் இன்னொரு பதிவு நீங்கள் தவறாக மேற்கொள்ளப்பட்டிருந்தால் இங்கும் பெறமாட்டார்கள். இது பயனற்றதாக கூட இருக்கும். எனவே இங்கும் ஒரு ஒரு இந்த இப்படியானவர்களுடைய விண்ணப்பங்கள் உடனடியாக பிரதேச செயலகங்களிலிருந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நீக்கப்படாமல் அதன் தரவுகள் பதிவேற்றப்பட்டால் இது ஒரு இரட்டை பதிவாக இருப்பதனால் இங்கும் வீடுகள் பார்க்க வரமாட்டார்கள். எனவே இதைவிட நீங்கள் ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு மாறி இருப்பீர்கள். உங்களுடைய வாக்காளர் பதிவு ஒரு இடத்துல இருக்கும், நீங்கள் பதிந்தது இன்னொரு இடமாக இருக்கும். இவ்வாறான சூழல்களில் கூட உங்களுடைய வீடுகளுக்கு அவர்கள் வந்து அந்த கணிப்பீட்டு பணிகளை மேற்கொள்ள அவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். எனவே எங்கு பதிவுகள் செய் செய்யாமல், அதாவது இதுவரை நீங்கள் எங்குமே பதிவுகள் செய்யாமல் முதல் முறையாக ரெண்டாம் கட்டத்தில் பதிவு செய்தவர்களாக இருந்தால் மட்டும்தான் வீடு பார்க்க வருவார்கள். ஆகவே இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள், சந்தேகங்கள், பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு காணப்படுமாக இருந்தால் உடனடியாக உங்களுக்கு அருகில் உள்ள பிரதேச செயலகங்களில் சென்று அங்குள்ள சமூக பொரு சமூக சேவை கிளைகளிலோ அல்லது அஸ்வெசும திட்ட கிளைகளிலேயோ நீங்கள் அந்த இங்கு சென்று உங்களுடைய தகவல்களை சமர்ப்பித்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே முடிவாக ஜூன் மாதத்தில் இரண்டு கொடுப்பனவுகள் ஒரே நேர ஜூன் ஜூன் மாதத்தில் இரண்டு கொடுப்பனவுக்கான பெயர் பட்டியல் ஒரே நேரத்தில் வெளியாக உள்ளன. அதாவது மனக்குறை விண்ணப்பித்தவர்களுடைய பெயர் பட்டியல்கள், மற்றது இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பித்தவர்களுடைய பெயர் பட்டியல் ஜூன் மாதத்தில் வெளிவரும். இதன் பின்னர் ஜூலை மாதத்தில் மனக்குறை விண்ணப்பித்தவர்களுக்கான மீளாய்வு செய்யப்பட்ட அவர்களுக்கான கொடுப்பனவுகளும், ரெண்டாம் கட்டத்தில் வீடுகள் பார்த்து அங்கும் மதிப்பீடுகள் செய்யப்பட்டவர்களுடைய கொடுப்பனவுகள் இரண்டும் ஒரே நேரத்தில் ஜூலை மாதத்தில் வழங்கப்படும்.